சரி, இந்த கொரோனா முடிஞ்சதுலேருந்து ஒன்றும் பெருசாக வேலை வெட்டியும் கிடையாது, சரியான வருமானமும் கிடையாது. எதையோ ஒன்று அப்படியே சின்ன சின்ன வேலையாக செஞ்சு அப்படியே ஓட்டிகிட்ருக்கேன். ஆனால் கஷ்டம் இல்லை, சின்ன சின்ன வருமானம் பெரிய அளவில் இல்லை. முன்ன மாதிரி சம்பளமோ நல்ல சம்பளமோ அந்த மாதிரிலாம் இல்லை. சரி, சின்ன சின்ன வேலை செய்கிறோம். கூட இன்னொரு வேலை சின்னதாக வந்து யூடியூப், உங்களுக்கு தெரியும்ல, பார்க்குறவங்களுக்கு வியூஸ் வரும், ஏதாவது ஒரு இதிலேருந்தாவது ஒரு சின்ன வருமானம் வரும். அப்போவும் சில வீடியோ போட்டேன், வியூஸ் இல்லை. கோவத்தில் எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணேன். நிறைய வீடியோ டெலிட் பண்ணேன். ஒரு சில வீடியோஸை விட்டு மற நிறைய வீடியோ டெலிட் பண்ணேன். மறுபடியும் சரி ஏதாவது வீடியோ அப்லோட் பண்ணலான்னு அப்லோட் பண்ணேன், ஒன்றும் வியூஸ் இல்லை. இப்போ மறுபடியும் அப்லோட் பண்ணேன், ஒன்றும் வியூஸ் இல்லை. கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டாக யாராவது கூட இருந்திருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல வீடியோஸ் அப்போலேருந்து அப்படியே இந்த வீடியோ போடுறது வந்து அப் அப்லோட் பண்ணுறது நிறுத்தாமல் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்திருப்பேன். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டு அப்படின்னா ஒரு ஆள், ஒரு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போது ஒரு வண்டி ஓடுது அப்படின்னா ஒரு பெட்ரோல், அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் பக்கபலமாக ஒரு ஆள், யாராவது ஒரு ஆள் அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இதை பண்ணுங்க, கைடு பண்ணிக்கிட்டு அந்த அந்த மாதிரி கொண்டு போகணும். அந்த மாதிரின்னு யாருமே இல்லை. அதனால் நிறைய காசு வெட்டியாக அது தண்டமாக செலவு பண்ணேன், தண்டமாக செலவு பண்ணேன். வெட்டியாக செலவு பண்ணுறதை விட தண்டமாக செலவு பண்ணேன், வீணாக்குனேன். ஆனால் இப்போ வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு வருஷமே ஆக போகுது. எல்லாம் சின்ன சின்ன வருமானம் தான். ஒரு மாதம் வருமானம் இருக்காது, ஒரு மாதம் ஏதாவது ஒரு சின்ன வருமானம் இருக்கும், ஒரு பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா. அதனால் ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல, எப்படியும் சம்பாரிச்சிடுவேன். சரி, இந்த கஷ்டத்துலேயும் வந்து ஒரு இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நல்ல கேமரா மொபைல் என்கிட்ட கிடையாது. சரி, ஒரு கேமரா மொபைல் நல்ல மொபைலாக வாங்கலான்னு பார்த்தா இப்போது மொபைல் ரேட்டெல்லாம் பதினஞ்சாயிரரூவாங்கிறான், இருபதாயிரரூவாங்கிறான். என்ன தான் டெக்னாலஜி வளர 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 எலக்ட்ரானிக்ஸோடைய ப்ரைஸ் வந்து கம்மியாகணும்னு பேர். ஆனால் இப்போ வந்து நிறைய தேவையில்லாத ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது மொபைலில். ஆனால் ரேட்டு மினிமமே பதினஞ்சாயிரரூவா ஒரு ஓரளவுக்கு, அதுவும் வந்து ஓரளவுக்கு தான் நல்ல கேமரா, நல்ல மொபைல், நல்ல இன்னும் நல்ல ஹை குவாலிட்டியை நல்லா அதுக்கு மேலே வேணுன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும்லாம் மொபைல் இருக்குங்கிறாங்க. எனக்கு பக்குன்னு தூக்கி போட்டு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அவ்வளோ ரூபாக்கெல்லாம் மொபைல் வச்சுருக்காங்களா, விற்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் எந்த பொருளாக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்ப்பேன். ஆனால் இந்த அளவுக்குலாம் இருக்குங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரிய வருது. அது தலையை சுற்றிருச்சுன்றது தான். சரி, செகண்ட்ஸில் ஒரு மொபைல் வாங்கி வீடியோவுக்கு மட்டும், வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் செகண்ட்ஸில் ஒரு மொபைல் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆப்பிள் செவன் மொபைல் ஒன்று வாங்கினேன். எனக்கு அந்த ஆப்பிள் பற்றிலாம் எனக்கு ஐடியாவே இல்லை. அதான் சொல்கிறேன்ல, பதினஞ்சாயிரரூவாயிலேருந்து மொபைல்னு இழுக்கும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும் நான் அந்த அளவுக்குலாம் மொபைல் வாங்க போகிறதில்ல, வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. சரி, இருந்தாலும் இந்த ஆப்பிள் மொபைல் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி, கொஞ்சம் மேலெல்லாம் ஸ்க்ராட்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் கேமரா கொஞ்சம் பேக் கேமரா நல்லா கொஞ்சம் கிளாரிட்டியாக தான் இருக்குது. ஆனால் அந்த வீடியோக்கே கிளாரிட்டி இல்லை அப்போ. ஏன்னா இப்போ அதை விட அதிகமான கிளாரிட்டிஸ் இருக்கிறதுனால இந்த வீடியோடைய குவாலிட்டி கம்மியாக இருக்குது ஆப்பிளுடைய இது. இப்போ நான் எடுக்கிறது வந்து ரெட்மி பழைய மாடல், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஃபோன் ரெட்மி. இது வாங்கி அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது இப்போது. இந்த மொபைல் இதில் தான் எடுக்கிறேன். இதில் சுத்தமாக கிளாரிட்டியாக இருக்காது. சரி, இதில் சுத்தமாக கிளாரிட்டியே இல்லை, அந்த ஆப்பிளில் எடுத்து போடலாம் அப்படின்ட்டு தான் ஒன்று ரெண்டு வீடியோ எடுத்து இப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன். அது ஒரு செகண்ட்ஸ் மொபைல் ஆச்சா. ஃப்ரண்ட்டு கேமரா வந்து சரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ரெடி பண்ணிக்கலாம், இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி இருக்குது ஃபோட்டோ, அதில் கேமராவில் எடுத்து வீடியோலாம் எடுத்து அப்படியே எடிட் பண்ணி போடலாம் அப்படின்னு தான் வாங்கினேன். அது என்னாச்சுன்னா, கேமரா டெஸ்ட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு கேமரா வந்து அங்கே அந்த ஒரு பையன்கிட்ட வாங்கினேன். அங்கே பக்கத்தில் ஒரு ஏதோ மாவு அரைக்கிற மில்லு மாதிரி இருந்துச்சு. சரி, ஃப்ரண்ட் கேமரா டெஸ்ட் பண்ணும்போது கட்டக் கட்டக் கட்டக்குன்னு சத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, என்னடா இது அப்படின்னு கேட்டால், இது இந்த மிஷின் சத்தம் அப்படின்னாங்க. சரி ஓகே, ரெக்கார்ட் ஆகும்போது மிஷின் சத்தம் வந்துருச்சு அப்படின்னு நானும் விட்டுட்டேன். கொஞ்சம் தள்ளி போய் மறுபடியும் எடுத்து பார்க்கலான்னு எடுக்கலை, அந்த டக்குன்னு வரல. பேக் கேமரா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு தான் ஃப்ரண்ட் கேமராவில் போட்டு பார்த்தா, ரெக்கார்ட் பண்ணி போட்டு பார்த்தா வா சவுண்டு வந்து கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு நாய்ஸ் கேட்குது, கடக் கடக் கடக்குன்னு. சரி, கடையில் போய் கேட்டால் இதை ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து உள்ள மதர் போர்டில் சிப்பு வந்து மாற்றணும், சப்போஸ் அந்த சிப்பு எடுத்துட்டு புதுசை மாற்றும் போது ஆன் ஆகாமல் கூட போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன தான் ரிப்பேர் சர்வீஸ்னு வச்சுருக்காங்களோ, அவ்வளோ பெரிய கடை வச்சுருக்கானுங்க.
ஆன் ஆனாக தான் ஆகும், வேறு சிப்பு மாற்றினாலும் ஆன் ஆனாக ஆகலாம், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. இதுக்கே பிரபலமான கடை வேறு அது, சர்வீஸ் கடை. சரி, இப்போது ஃப்ரண்ட் கேமரா மட்டும் தானே இதாக இருக்குது, சரி பரவாயில்ல, பேக் கேமரா வச்சு நம்ம சின்ன சின்ன வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு பேக் கேமராவை மட்டும்தான் வச்சு வீடியோ எடுத்து போட்டுகிட்டு இருந்தேன். இப்போது திடீர்னு மொபைலு படுத்துருச்சு, என்னன்னு தெரியல. ஒரு ரொம்ப நேரம் ஒரு இது வீடியோ எடுத்தேன். பிஎஸ்என்எல்லுடைய அப்டேட்டு பிளான்ஸ் என்னென்ன டீட்டெயிலாக எல்லா பிளானும் போட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் டைப் பண்ணி ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வீடியோ அதை எடிட்டரில் போட்டு எடிட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஃபைல் கன்வெர்ட் ஆகும்போது மொபைல் ஆகி படுத்துருச்சு. சார்ஜ் போட்டிருக்கேன், பட்டு சார்ஜ் ஏறுதான்னு கூட தெரியல. இன்னும் எத்தனை வருஷம் நான் வந்து இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்க போகிறேன்னு எனக்கும் தெரியலை. நமக்குன்னு ஒரு காலம் வரும்ல, என்ன பண்ணுறது? காசு இல்லைன்னா யாரும் மதிக்கவும் மாட்டாங்க. இது உலக வழக்கம்தான். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய ரத்த சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் என்னென்னா நம்ம நம்மளுடைய நிலமை தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் காசு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கொடுக்கலன்னா சாபம் விடுவாங்க, நீ நாசமாக போயிடுவ, நீ மண்ணாக போயிடுவ, மொட்டையாக மொட்டையாக போயிடுவ, ஓ பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு ஓடி போயிடுவ, இப்படின்லாம் சாபம் விடுவாங்க. இதுக்கே அவங்கக்கிட்டே லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம கொடுக்கணும், ஒரு அஞ்சாயிரரூவா கொடுக்கணும், மாதம் அஞ்சாயிரரூவா கொடுக்கணும், பத்தாயிரரூவா கொடுக்கணும், எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. சரி, அது ஒரு சைடு அப்படின்னா, இன்னொரு சைடு ரொம்ப இறக்க குணம் இருக்கிறவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். என்னுடைய வீட்டு ஒய்ஃப் அவங்க சைடு ரொம்ப இறக்க குணமாக இருக்கிறாங்க, நல்லவங்க. சண்டை தான் போட முடியுது, என்ன பண்ணுறது? என்னென்னா வளர்ப்பு பிராணி நிறைய வச்சுருக்கிறாங்க. அது எல்லாம் என்னுடைய சூழ்நிலை காரணமாக நான் இங்கே வந்து இருக்க வேண்டிய, அவங்க வீட்டில் இருக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. இப்போது அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார சூழ்நிலையில் கஷ்டம் இல்லை, இருந்தாலும் ஒரு இப்போது இப்போதைக்கு வந்து இந்த வர்ற காசை வச்சு தனியாக ஒரு வாடகை கொடுத்தா அது போயிடும் அப்படின்றதுனால இங்கே தாராளமாக வீடு கீடு எல்லாமே இருக்குது, எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இங்கே வந்தால் இங்கே அவங்க வந்து ரொம்ப இறக்க குணமாக இருக்கிறாங்க, நல்லவங்க, அவங்க நமக்கு செலவு பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் குறைய இல்லை. என்னென்னா இந்த வளர்ப்பு பிராணிகள் வீட்டில் கண்ணா முன்னான்னு அதெல்லாம் அசிங்கம் பண்ணிக்கிட்டு அப்படி இந்த அதோடைய இரையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து எலி கிளின்னு பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே போட்டுட்டு அந்த அந்த மாதிரி கச்சாமுச்சான் இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா நோய் தொற்று வரும். இதை சொன்னால் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது குழந்தைங்களாம் இருக்கிறாங்களா, அதுதான் எனக்கு பயமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஸ்துமா பிரச்சனை, டிபி, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்துடுமோன்ட்டு. ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் பரவாயில்ல, சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்காங்க, எல்லாம் அந்த பூனை எல்லாம் அங்கங்கே பாத்ரூம் போய் வைக்கிறதுனால அது அது அதுலேருந்து வர ஸ்மெல்லு அதெல்லாம் வந்து ஒரு டாக்ஸிக், அதோட யூரின்லேருந்து வர ஸ்மெல்லு அதெல்லாம் அமோனியா டாக்ஸிக். டாக்ஸிக்னால் பல சிக்கல்கள் வரும். அதாவது ஒரு பொண்ணு, ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு இருக்குது, புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு இருக்குது அப்படின்னா கர்ப்பம் தரிக்காமலே போகும். அந்த பையனுக்கு ஆண்மையே போயிடும், அந்த பொண்ணுக்கு ஃபெர்டிலிட்டியே போயிடும். அந்த அளவுக்கு அந்த யூரின் ஸ்மெல்லும் அந்த பூனைகளுடைய பாத்ரூம் ஸ்மெல்லும் இருக்கும். அது நம்ம சொன்னால் அவங்களுக்கு வந்து மண்டையில் ஏற மாட்டேங்குது. நல்லவங்க தான், ரொம்ப நல்லவங்க. என்னென்னா இறக்க குணத்தினாலேயே அதெல்லாம் வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கேயும் டிஸ்போஸ் பண்ண மாட்டுறாங்க. இதுதான் ஒரு பெரிய சங்கடமாக இருக்குது எனக்கு இப்போது. என் என்னென்னா நான் பொதுவாகவே ஹார்ஷான ஆள் தான். நான் இப்படி தான் பேசுவேன், நான் இப்படி தான் இருக்கேன். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் சொல்கிறேன். ஆனால் எப்படி சொல்கிறேங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே இப்போ ஒன்றும் எனக்கு விளங்கல்ல. இதில் இதில் நடுவில் இன்னொரு கொடுமை என்னென்னா, இதெல்லாம் எங்கேயும் வேலையும் வேலையே பெரிய சிக்கலாக இருக்குது. பல இடங்களில் வேலையும் நான் எடுத்த டிபார்ட்மெண்ட் அப்படி வேலைக்கு இருந்தாலும் நடுவில் ஒரு ஒரு இதுக்கு போ போயிட்டு வேலைக்கு போனேன். அங்கே அதுக்கு மேலே ரொம்ப மைண்ட் டார்ச்சராக இருக்குது எனக்கு, ப்ரெஷராக அது வந்தாச்சு. இன்னொரு கம்பெனிக்கு போனால் அங்கே என்ன பண்ணுறது, அங்கே அந்த அந்த முதலாளி ஓனர் அவர் நல்லா படித்தவர், ஆனால் இது பிஸ்னஸ் பற்றி ஒன்றும் இது தெரிய மாட்டேங்குது. நம்ம சொன்னாலும் அதையும் அக்செப்ட் பண்ண மாட்டுறாரு. நம்ம தண்டத்துக்கு செலவு பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், மிஷின் ஏதாவது வாங்கி போடுங்க. தேவையில்லாமல் இத்தனை ஆளுங்க இங்கே அந்த அளவுக்கு ஒர்க் கிடையாது, லோடு கிடையாது அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் அவங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. சரின்ட்டு, ஏன்னா செலவை குறைச்சாதான் வருமானம் வர்றதுக்கு முன்னாடி செலவு கண்ணாமண்ணு பண்ணோம்னா அது சரி வராது. செலவை குறைச்சிக்கிட்டே இருந்து தான் எக்ஸ்ட்ராவாக எதுவும் எக்ஸ்ட்ரா செலவே பண்ணாமல் தேவையானதுக்கு மட்டும் செலவு பண்ணிவிட்டு வருமானம் அதிகப்படியாக வர்றப்ப தாம் தும்னு செலவு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மைண்ட் செட்டில் அவர் இல்லை. அவருக்கு வந்து எப்படின்னா முதல்ல தாம் தும்னு செலவு பண்ணணும், அப்போ தான் பெரிய பந்தாவாக இருக்கும், அப்போ தான் எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறார். விளம்பரத்துக்கு செலவு பண்ணலாம், தண்டத்துக்கு செலவு பண்ணலாமா? ஒரு இடத்துக்கு போகிறோம், நாலு பேர் போகணுமா? அதெல்லாம் சொன்னால் அவருக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் நல்லா படித்தவர், எங்கே புரிய மாட்டேங்குது. நம்மளும் எவ்வளோ தான் சொல்லி சொல்லி பார்க்குறது. நல்லது வந்து நானும் ரொம்ப கம்பல் பண்ணி சொல்கிறேன். கடைசியாக என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் மதிப்பே இல்லாத மனுஷன்னு ஒருத்தன் வருவான் இல்லையா, அந்த மதிப்பே இல்லாத மனுஷனா நான் இப்போ இப்போ இருக்கிறேன். இந்த நிலைமையில் வந்து அந்த மதிப்புங்கிறது இல்லை. சரி, எதனால் எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு தெரில. நான் ரொம்ப தனிமையாக தான் இருக்கேன். டெய்லி ஒரு ரூமு, நான் மட்டும் இருக்கேன். எப்பயாவது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவார். ஒரு வேளை எனக்கு டிப்ரெஷனாக இருக்கோ, மைண்டுக்குள்ளே சின்ன விஷயமா, ஒரு வேளை அவங்க எல்லாம் சின்ன சின்ன விஷயமாக தான் இருக்கா, அதெல்லாம் சின்ன விஷயமா நான் தான் அந்த பெருசாக எடுத்துக்கிறேன்னா, மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கேனா? ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து ஹாஸ்டலுங்கிறதுனால நான் வந்து எப்பயுமே ஒரு படை சூழ தான் இருப்பேன். எனி டைம் பசங்க ஒரு பத்து பேர் இருப்பாங்க. ரொம்ப வருஷமாக அப்படி தான் இருந்தேன். எம் ரொம்ப வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அப்படி தான் இருந்தேன். எப்பயுமே ஒரு பத்து பேர் கூட இருப்பாங்க. பத்து பேர்னா ஒரு நாலு பேராவது மினிமம் ஒரு நாலு பேர் இருப்பாங்க. இப்போ கடந்த வருஷங்களாக இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து யாருமே கூட இல்லாதனால கொஞ்சம் கூட கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ உங்கள் ஊரில் யாராவது இந்த வீடியோ சப்போஸ் யார் கண்ணிலையாவது பட்டு யாராவது பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் ரூம் ரூம் ஸ்டே பண்ணியிருக்கிறேன், நீங்கள் வாங்க எங்கள் ரூமில் ஸ்டே பண்ணிக்கோங்க, வாடகை இது மட்டும் கொடுங்க, நாங்கள் இத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம், வந்து ஜாயின் பண்ணிக்கிறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு யாராவது சொன்னால் கூட எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கொஞ்சம் என்னுடைய வருமானம் நிலையாக்குற வரைக்கும் உங்கள் உங்களோட ஸ்டே பண்ணுறது கூட ரெடியாக தான் இருக்கேன். எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, all over India all over இந்தியாவில் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, வந்து கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணுறேன். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஸ்டே பண்ணலான்னு தான் இருக்கேன். அப்படி தான் தோணுது எனக்கும். கொஞ்சம் வெளியில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். யாருக்காவது இந்த வீடியோ பார்க்குறீங்களா? ஃபுல்லாக பார்க்குறீங்களா? ஏன்னா பூரா மொக்க போடுற மாதிரியே தானே இருக்கும். இப்போலாம் நிறைய வீடியோ வந்து கண்டென்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க, தம்ப்நெயில்லாம் வைக்கிறாங்க, வித்தியாசமாக பண்ணுறாங்க. நான் ஒரு யூடியூபர், பழைய யூடியூபர்னு தான் பேர். அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த சேனல் ஆரம்பித்தது பாருங்கள், செப்டம்பர் மாதம்னு நினைக்கிறேன் என் சேனல் ஆரம்பித்தது. அப்போலேருந்து கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்திருந்தேன்னா மிஸ்டர் பீஸ்ட்லாம் எனக்கு பக்கத்துலேயே கூட வந்திருக்க முடியாது. என்ன பண்ணுறது, தலையெழுத்து. அப்போல்லாம் ஆளே கிடையாது பார்க்குறதுக்கு, யூடியூப் பார்க்குறதுக்கே ஆள் கிடையாது. இதுக்கே நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து யூடியூப் பார்த்துட்ருக்கேன். சொல்ல போனால் யூடியூப் வந்ததே ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். அப்போலேருந்து யூடியூப் பார்க்குறேன் நான். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் தான் க்ரியேட்டர்ஸ்க்குன்னு தனியாக ஸ்பேஸ் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஸ்டார்ட் பண்ணேன். என் ஃப்ரெண்டு தான், அவன் ஒரு நல்ல ஒரு தோஸ்து, அவன் தான் ஸ்டார்ட் பண்ணுறா அப்படின்னு சொன்னான். அவனும் ஸ்டார்ட் பண்ணான். அவன் அவனுடைய இதுக்கும் யூடியூப்புக்கும் ஒன்றும் வியூஸ் இல்லை. அவனும் கண்டினியூஸாக இப்போ வீடியோ போட்டுட்ருக்கானான்னு தெரில. நான் ஸ்டார்ட் பண்ணது நானும் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக அந்த it's Prashanth Panda இருக்கார் இல்லையா, நண்பர் பாண்டா. எனக்கு நண்பர் இல்லை, எனக்கு தெரியாது, யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அப்புறம் இப்போது சின்ன சின்ன பசங்க நல்லா பெரிய அளவில் சம்பாதிக்கிறாங்க யூடியூப்பில். ஒரு சைடு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு சைடு என்ன நினச்சா எனக்கு எரிச்சலாக இருக்குது. என்னடா நீ ஒரு முன்னோடியாக இருக்கணும், க கடைசியில் ஒரு மண்ணாங்கட்டியாக தான் இருந்திருக்கிறேன்ட்டு ஒரு வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆளுங்க அவ்வளோ கிடையாது பார்க்குறதுக்கு, வீடியோ பார்க்குறதுக்கு ஆளுங்க அவ்வளோ கிடையாது. ஆனால் என்னென்னா ஒரு சில பேர் பார்ப்பாங்க. இப்போ வருது இல்லையா வன்மம் கமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, வன்மம் கமெண்ட் இப்போல்லாம் பே பண்ணி கமெண்ட் போட வைக்கிறானுங்க வன்மமாக. அப்போல்லாம் எப்படி தெரியுமா, எவனா இருக்கணுங்க. நான் இந்த இப்போ பண்ணிகிட்ருக்காங்களே இந்த view, road view, hill view, hotel இதெல்லாம் அதெல்லாம் ஒன்று ரெண்டு வீடியோ நான் முன்னாடியே போட்டிருக்கிறேன். இப்போ இருக்கான்னு தெரில, அதெல்லாம் டெலிட் பண்ணிட்டேன் நிறையா. அப்போ என்னென்னா நான் வந்து எங்கள் இதுதான் எங்கள் காம்ப்ளெக்ஸ், இதுதான் எங்கள் ரூம், அப்படி இந்த ரூம் டூரு, இப்போ அதுக்கு பேர் வச்சுருக்காங்கல்ல ரூம் டூரு அப்படிலாம். அது வந்து நாங்கள் வந்து இது எங்கள் காம்ப்ளெக்ஸு அப்படின்னு சின்னதாக. அப்போல்லாம் மெமரியெல்லாம் ரொம்ப கம்மி தானே, எம்பிலாம் ரொம்ப கம்மி தான். அப்போ அந்த நோக்கியா மொபைலில் வீடியோ அதை எடுத்துகிட்டு அதில் சின்ன சின்ன வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். அப்போ அதை பார்த்துட்டு அதை கீழே கமெண்ட் என்ன தெரியுமா வரும், ஒரு கமெண்ட் வரும், ரெண்டு கமெண்ட் வரும், அவ்வளோதான். ஏன்னா ஆளுங்க கம்மி, ஏண்டா உன் ரூமை பார்த்து நாங்கள் என்னடா பண்ண போகிறோம் முட்டா அப்படிலாம் வரும். அப்போ என்ன தோணும் உங்களுக்கு, ஐயோ என்னடா திட்டுறானுங்க அப்படின்ட்டு நம்ம அவங்ககிட்ட சண்டை போடுவோம் கமெண்டில், போடாமல் அது ஏதாவது சண்டை போட்டு அந்த வீடியோவை டெலிட் பண்ணி விட்டுருவோம். இப்போ அப்படி இல்லை, இப்போ கண்ணாமண்ணு கிறுக்குத்தனமாலாம் நிறையா பண்ணுறாங்க, நிறையா கமெண்ட்டும் இது இது வருது. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணால் கூட கீழே கமெண்ட்டு அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறாங்க, வன்மமாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து போயிட்டு தான் இருக்காங்க. எனக்கு இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு வன்மமாக எவனா கமெண்ட் பண்ணாங்கன்னா பிடிச்சி சாத்தி விட்ற மாதிரி கோவம் வரும். இது சரி, என்ன இருந்தாலும் என்னோடய மொபைல் செத்து போச்சுன்னு நினைக்கிறேன், ஒன்றும் சார்ஜ் ஆகலை. பார்ப்போம் என்னைக்கு. எனக்கும் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ மேக் பண்ணி போடணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு சரியாக அந்த எடிட்டிங்லாம் சரியாக வர மாட்டேங்குது. யாராவது யூடியூபர் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் உங்கள் கூட ஒரு ஒரு ஆறு மாதம் என்னை அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்குங்க. ஏதோ கூட மாட ஒரு டீ வாங்கிட்டு வர்றது, சம்பளம்லாம் எதுவும் வேண்டாம், சேலரிலாம் எதுவும் வேண்டாம், சாப்பாடு மட்டும், சாப்பாடு அண்டு ஸ்டேயிங்க்கு மட்டும் எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க. இல்லைன்னா அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டேயிங்க்கு மட்டும் எதாவது பண்ணுங்கள், சாப்பாட்டுக்கு நான் ஏதாவது வெளில பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து இந்த எப்படி வீடியோஸ் எடுக்கிறீங்க, எந்த மாதிரி ஆங்கிள்லாம் வைக்கிறீங்க, எப்படி எடிட் பண்ணுறீங்க அப்படின்லாம் வேணும். பார்க்கணும், கற்றுக்கணும் கற்றுக்கணும் அதெல்லாம் கற்றுக்கிட்டா கொஞ்சம் நானும் கொஞ்சம் டெவலப்பாக ஆகிடுவேன். டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு கண்டென்ட்டும் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் கற்பனை குதிரையெல்லாம் இருக்குது, சின்னதாக வளர்த்திக்கிட்டே தான் இருக்கிறேன். கற்பனை குதிரை குதிரையெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது உள்ளே. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையானப்போ நான் கொஞ்சம் தட்டி விட்டேன்னா கற்பனை குதிரை பிச்சுக்கிட்டு பறக்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு கண்டென்ட்டும் நான் ஏதாவது தருவேன். சரி, ஓகே. இதோ இது வரைக்கும் வீடியோ யாராவது ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோடானு கோடி நன்றி தான். எனக்கு தெரியாதவங்க, எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெருந்தன்மை தான். ஓகே, இதோட வீடியோ முடிச்சிடும். பாய் பாய்.